எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varmas பேசுகிறேன். விழுப்புரத்தில் 21 தியாகிகளுக்கான மணிமண்டபத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தற்போது திறந்து வச்சிருக்கிறாங்க. 21 தியாகிகளுடைய குடும்பங்களையும் கூப்பிட்டு வச்சு மரியாதை கொடுத்துருக்காங்க. மரியாதை மட்டும் கிடையாது, திறப்பு விழா நடத்தப்பட்ட பிறகு அங்கே பல விஷயங்களை முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அந்த காணொலியும் நம்ம தொடர்ச்சியாக பதிவு செய்ய போகிறோம். 21 தியாகிகளுடைய மணிமண்டபம் 40 வருடங்கள் கழித்து தான் இப்போ இருக்கிற திமுகவுக்கு இவ்வளோ பெரிய அக்கறை வந்திருக்கா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வி தான் நமக்கெல்லாம் எழுது. இருந்தாலும் வரவேற்கிறோம். அதே சமயம் 21 தியாகிகளுடைய மணிமண்டபம் திறக்கப்பட்டால் மட்டும் போதாது, அந்த 21 தியாகிகள் எதற்காக இறந்தார்கள், எதற்காக உயிர் நீத்தார்கள் அப்படின்னா வன்னியர் சமூகத்துக்கான தனி உள் இடஒதுக்கீடை கோரி தான் அந்த உயிரிழப்புகள் எல்லாமே நிகழ்ந்தது. அதன்பால் வன்னியர்களுக்கு விரைந்து திமுக ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுடைய 10.5% இல்லை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர் சமூகத்துக்கான மொத்த இடஒதுக்கீடையும் கொடுத்து சமூக நீதியை நிலைநாட்டணும் அப்படின்னும் வன்னியர் சமூகத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். இதை தொடர்ச்சியாக பாமகவும் மற்றும் வன்னியர் சங்கமும் தொடர்ச்சியாக கேட்டுட்ருக்காங்க. இந்த 21 தியாகிகளுடைய மணிமண்டப நிகழ்வுக்கு மருத்துவர் ஐயா அவர்களையே கூப்பிடாம இப்படியாப்பட்ட ஒரு நிகழ்வை நடத்தினதை வன்மையாக கண்டனமாக Vimal Varmas சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா அந்த 21 தியாகிகளுடைய பல நன்மைகளை பாமக முன்னெடுத்திருக்கு. இன்னைக்கு வரைக்குமே அந்த குடும்பங்களுக்கு பல நன்மைகளை செஞ்சிட்ருக்கிறது பாமக தான். அதையெல்லாம் மறைத்து தான் திமுக அரசியல் செய்யுது. இந்த அரசியலை ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளுங்கள். ஸ்டாலின் அவர்கள் என்னென்ன பேசுகிறாருன்றதையும் தொடர்ச்சியாக நம்ம காணொலி மூலமாக பதிவு செய்வோம்.
உன்னுடைய பேர் சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.